அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 3இன் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote e commerce private limited, BuyMote e shopping, BuyMote online, BuyMote application. BuyMote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. இனி அலைகளுக்குள் செல்வோம். சமுதாயத்தின் பிரிவினை போக்கு இருக்கட்டும், வீட்டின் அமைப்பை பற்றி சொல்லுகிறேன். எங்கள் வீடு நெல்லுக்கார தெருவில் தென்னண்டை வாடையில் மேற்கு பாதியில் மண்டபத்திற்கு மூன்றாவது வீடாக இருந்தது. அதை அடுத்து பஜனை கூடம் ஒன்று இருந்தது. பல நாள்களில் பஜனையோடு பூஜையும் நடக்கும், பிரசாதமும் கிடைக்கும். மார்கழி திங்களில் நாள்தோறும் மூன்றையும் பெறலாம். நானோ இரண்டை மட்டுமே பெறுவேன். அரை தூக்கத்தில் பஜனை பாட்டுகளை கேட்பேன். எல்லோரையும் போல் வழிபடுவேன். வெண்பொங்கலோ சுண்டலோ பிற பிரசாதங்களோ வழங்கத் தொடங்கியதும் முன்னே இருந்த நான் எப்படியோ பின்னே போய்விடுவேன். சிறுவனாக இருந்த பொழுதே கையேந்தி நிற்பதற்கு என் மனம் ஒப்பாது. இடித்து தள்ளுகிற மற்றவர்களுக்கு இடம் விட்டுவிட்டு அங்கிருந்து நழுவி விடுவேன். என் வீட்டில் குடியிருக்கும் மற்றவர்கள் பஜனை மடத்தில் தங்கள் பங்கை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு வந்தால் நான் வெறுங்கையோடு இருப்பதை காண்பார்கள். என்னோடு பங்கிட்டு தின்பதற்கு முன் வருவார்கள். அவர்கள் நட்பை இழக்கக்கூடாது என்பதற்காக மிகச் சிறிதளவு மட்டுமே அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வேன். பிழைக்கத் தெரியாத பிள்ளை என்று அக்கம்பக்கத்து பெரியவர்கள் என்னை சுட்டிக்காட்டி பேசிக்கொண்டது நினைவிருக்கிறது. நான் 7ஆம் வயதில்தான் முதன் முதலில் காஞ்சிபுரத்தை போன்ற பெரிய நகரம் ஒன்றை கண்டேன். அது பேருந்து வண்டிகள் ஓடாத காலம். அன்றைய காஞ்சி கார்களை காணாத காஞ்சி. மாட்டு வண்டி, மிதி வண்டி, குதிரை வண்டி ஆகியவற்றை மட்டுமே கொண்ட காஞ்சிக்கு வந்தேன். அதுவரையில் குதிரை வண்டிகளையோ ஈருருளிகளையோ நான் கண்டதில்லை. அந்த புதுமைகள் என்னை கவர்ந்தன. அவற்றிலிருந்து விடுபட்டு எப்பக்கம் திரும்பினாலும் வானுயர் கோபுரங்கள் தென்பட்டன. அகன்ற தேரோடும் தெருக்களில் நாள்தோறும் திருவிழா ஊர்வலங்களை கண்டேன். முற்காலத்தில் திருவிழாக்களை ஏற்பாடு செய்த பக்தர்களிடம் முனைப்பு குறைவாகவும் விட்டு கொடுக்கும் நல்லியல்பும் அதிகமாகவும் இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் ஒரே காலகட்டத்தில் இரு பெரும் கோயில் திருவிழா நிகழ்வதில்லை. ஒரு விழா முடிந்ததும் மற்றொரு கோயில் விழா என்ற முறையில் நடக்கும். திருவிழா ஊர்வலங்கள், வான வேடிக்கைகள், அலங்காரங்கள், கடைகண்ணிகள் ஆகியவை என் சிறு வயதில் என்னை ஈர்த்தன. வெகுநாள் காஞ்சிபுரம் வரலாற்று சிறப்புடைய இந்திய பெருநகரங்களில் ஒன்று என்பதை அறியேன். தமிழ்நாட்டின் சிறப்பு மிக்க வரலாற்றில் பின்னர் அது வழங்கவிருக்கும் நிகழ்ச்சிகளை அன்று நான் எப்படி கற்பனை செய்வேன்? வேத மதத்தையும் சமண சமயத்தையும் பௌத்த அறத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக வளர்த்த சீலமூர் இது என்பதை நெடுநாள்களுக்கு பின்னரே படித்தறிந்தேன்.
பல்லவர் தலைநகராக விளங்கிய இந்நகரம் யுவான் சுவாங் என்னும் சீன பயணியை ஈர்த்த தலைநகரம் என்பதையும் பிற்காலத்தில் நான் அறிந்தேன். தொன்மையும் சீலமும் செறிந்த காஞ்சி என்பதை அறியாத பருவத்தில் அதன் புற அழகு என்னை கவர்ந்தது. எங்கள் நெல்லுக்கார தெருவின் இரு மருங்கிலும் உயர்ந்து முதிர்ந்த வேப்ப மரங்கள் நிழல் தந்ததோடு அழகூட்டின. இரு மருங்கிலும் உள்ள பெருமரங்கள் கை நீட்டி ஒன்றை ஒன்று கை குலுக்குவது போல் காட்சியளித்தன. இத்தகைய இயற்கை இன்பங்களை பல்வேறு இடங்களிலும் கண்டு திளைத்ததாலோ என்னவோ, அக்கால பெரியவர்களாகிய திருவிக, ராஜாஜி, பெரியார் போன்றவர்கள் கொள்கைகளில் எதிரெதிர் வரிசைகளில் நிற்க நேரிட்ட போதும் மனித அன்பு அறாதவர்களாக நல்ல நண்பர்களாக கடைசி வரை வாழ்ந்தார்கள். இந்த பண்பு வாழையடி வாழையாக வளர வேண்டாமா? காஞ்சியில் நான் கண்ட புதுமைகள், விழா கோலங்கள், கிடைத்த தின்பண்டங்கள் ஆகியவை அப்பா அம்மாவை மறந்து இருக்க எனக்கு உதவின. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.